குரு குரு கடாட்சம். இன்றைய முடிந்து மறுநாள் வியாழக்கிழமை தந்தையின் பூஜை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. தந்தையின் கருணையால் விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமை நடைபெற்று முடிந்தது. இன்று வியாழக்கிழமை தந்தையின் பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. குரு கடாட்சம். இறப்பும் பிறப்பும், இறப்பதுக்கு பிறப்பதுக்கும் என்ன அர்த்தம்? இறப்பும் பிறப்பும் நம்மோடு கலந்தது. இன்று இறப்பு, நாளை பிறப்பு, நாளை பிறப்பு, இன்று இறப்பு, எல்லாம் இறைவனுடைய திருவருள். இருக்கின்ற காலங்கள் வரை நாம் நன்மைகளை செய்து பிறருடைய அவ சொல்லுக்கு ஆளாகாமல் நாம் நடந்து கொள்வது சிறப்பு. பிறர் மனம் நோகடிக்காமல் நம் வாழ்க்கை வாழ்வதே சிறப்பு. நாம் எவ்வளவு பொறுமையாக நாம் அணுகுகின்றோமோ எல்லா காரியமும் வெற்றி. கோபப்பட்டால் எல்லா காரியமும் சிதறிவிடும். கோபத்தால் எந்த காரியத்தையும் நாம் சாதிக்க இயலாது. கோபத்தால் எந்த காரியத்தையும் சாதிக்க, ஆனால் அமைதியாக இருந்து நாம் எல்லா காரியங்களும் சாதிக்கலாம். மௌனம். மௌனம் என்பது என்ன? மௌனம் என்பது ஆத்மாக்குள் ஒடுங்கிய ஜீவன். ஆத்மா பரமாத்மா, அதாவது இறைவன் அடி சேருவதற்கு முன்பு நாம் ஜீவன் உள்ளுக்குள் ஒடுங்கி விட்டால் அது ஜீவசமாதி. அது ஒடுங்காமல் பிரிந்து விட்டால் அது மரணம். சமாதி அல்ல, மரணம். இறப்பும் பிறப்பும் நடந்து கொண்டே இருக்கிறது. அவரவர்களுடைய வாழ்க்கையில் நன்மையும் தீமையும் நடந்து கொண்டே இருக்கிறது. கால சக்கரம் உலகத்தினுடைய நீதியை என்றென்றும் நடத்தி கொண்டிருக்கிறது. உலக நாடுகள் அதனுடைய தன்மையை இழந்து கொண்டே இருக்கிறது. நாம் நம்முடைய நல்லொழுக்கத்தோடு நாம் நடந்து கொள்வதே சிறப்பு. எல்லாம் வல்ல தந்தையின் கருணையால் உங்கள் எல்லோரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். குரு கடாட்சம். மீண்டும் சந்திப்போம்.